ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா வந்து ஆல்ரெடி வந்து சில சான்றோர்களோட புனைப்பெயர்கள் வந்து shortcut பார்த்துருந்தோம். அது வேணால் வந்து செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வந்து அடுத்து கொஞ்சம் சான்றோர்களோட புனைப்பெயர்கள் தான் வந்து shortcut பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து வாணிதாசன். வாணிதாசனுக்கு அழைக்க பெயர்கள் என்னென்ன அப்படின்னா வந்து பாவலர் மணி, புதுமை கவிஞர், தமிழ்நாட்டு தாகூர், தமிழ்நாட்டு வாட்ஸ்வர்த், ரமி. இதை எப்படி நம்ம shortcut ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னா வந்து வாணினா நம்மளுக்கு தெரியும். வாணினா வந்து ஞாபகம் வர்றது வாணி ராணி சீரியல் ராதிகாவை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அவங்க வந்து அப்போவே ரொம்ப வந்து சின்ன பிள்ளையில வந்து வயசான கேரக்டர் கூட எடுத்திருக்காங்க. அந்த முக பாவனைகள்லாம் வந்து ரொம்பவே அழகாக பண்ணுவாங்க. அப்போயேன்ட்டு வந்து சிறந்த ரொம்பவே அவங்க வந்து பாவனை வந்து நல்லா பண்ணுவாங்க. சின்ன வயசாகவே இருந்தாலும் வயசான கேரக்டர் கூட பண்ணியிருக்காங்க. அதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. பாவலர் மணி அதான் வந்து புதுமை கவிஞர், புதுசு புதுசாக வந்து ஏதாவது ஒரு கேரக்டர் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ராதிகா வந்து புதுசு புதுசாக ஒரு கேரக்டர், சில சமயம் ஹீரோயினாக பண்ணியிருக்காங்க, அடுத்து வந்து வயசான கேரக்டர் பண்ணியிருக்காங்க, திடீர்னு நார்மல் அல்லது வில்லி கேரக்டர் பண்ணியிருக்காங்க. இப்படி புதுசு புதுசாக ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அடுத்து வந்து தமிழ்நாட்டு தாகூர், தமிழ்நாட்டு ஹீரோயின் தான் வந்து ராதிகா. தமிழ்நாட்டு கூருங்கிறது வந்து ஊருன்னு வச்சுக்கோங்க. தமிழ்நாட்டு ஊரில் வந்து ஹீரோயின். தமிழ்நாட்டு வாட்ஸ்வர்த், அதாவது அவங்களுக்கு தான் வந்து அந்த பாவலா பண்ணுறதுக்கு வந்து சில ரொம்பவே ஒருத்தர் மற்ற ஹீரோயின்கெலாம் வந்து அவ்வளோக்கா செட் ஆகாது. இவங்க தான் வந்து ரொம்பவே ஒர்த்தான ஒரு ஹீரோயின் அப்படிங்கிறத வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து ரம்மி. ரம்மிங்கிறது வந்து ரம்மி இருக்குல்ல, அதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அவங்க ராதிகாவோட கணவர், அதாவது சரத்குமார் இருக்கார்ல, அவர் தான் வந்து அந்த ரம்மி ஆட்ஸில் வந்து நடிச்சிருப்பார். அதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ரம்மி அப்படிங்கிறது வந்து சரத்குமார் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து நாமக்கல் கவிஞர். இவருக்கு அழைக்கப்படுற பேர் என்ன அப்படின்னா வந்து காந்திய கவிஞர், ஆஸ்தான கவிஞர். நாமக்கல் கல்லுங்கிறது வந்து காந்தின்னு வருதா, கல் வந்து காந்தி வந்து யூஸ் பண்ணவே கூடாதுன்னு, அதாவது அஹிம்சையில் தான் வந்து போராட்டம் பண்ணி ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு காந்தி. அதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ வந்து கல்லை வந்து எடுக்கக்கூடாது, காந்திக்கு வந்து பிடிக்காது, அஹிம்சையில் வந்து போராடணும்னு தான் நினைப்பார். அடுத்து வந்து ஆஸ்தான கவிஞர். ஆஸ்தான கவிஞர் அப்படிங்கிறது வந்து நாமக்கல் கவிஞர் ஆஸ்தானா ரொம்பவே வந்து ஒரு ஆஸ்தான கவிஞர் அப்படின்னு வந்து அழைக்கப்படுறாரு. இன்னொருத்தரும் வந்து அப்படி அழைக்கப்படுறாரு. யார் அப்படின்னா வந்து காமராஜர். அவர் வந்து சாப்பாடு, அதாவது மதிய உணவு திட்டம், இந்த சாப்பாடு திட்டத்தை கொண்டு வந்தார் இல்லையா, அதாவது தானம், இந்த உணவு வழங்குறது வந்து தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்னொன்று ரெண்டு வந்து நாமக்கல் கவிஞரையும் ஆஸ்தான கவிஞர் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் காமராஜர் அவர்களையும் வந்து ஆஸ்தான கவிஞர் அப்படின்னு வந்து அழைப்பாங்க. தானத்தை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க.
அடுத்து வந்து கி. ராஜநாராயணன். இவர் என்னென்னா வட்டார கதைகளின் முன்னோடி, கரிசல் கதைகளின் தந்தை. வட்டாரத்தில் வந்து எப்பயுமே ஒரு ராஜா இருப்பாருங்க இல்லையா, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. வட்டாரம் அப்படின்னா வந்து ராஜநாராயணன். அடுத்து கரிசல் கதைகளின் தந்தை. நம்ம ராஜா அப்படின்னா வந்து ராஜா இந்த ஊருக்கே வந்து ராஜானா அவர் தான் வந்து ஒரு அப்பா, இன்னொரு அப்பா மாதிரி. நம்மளுக்குமே அப்பா இருந்தால் அவர் வந்து இன்னொரு அப்பா மாதிரி. ஒரு அரசர் ராஜா அப்படிங்கிறத வந்து இன்னொரு தந்தை மாதிரி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. கரிசல் கதைகளின் தந்தை. அதுக்கடுத்து வந்து புதுமை பித்தன். பித்தன் அப்படின்னாலே வந்து பித்து பிடிச்சவங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. தமிழ்நாட்டில் வந்து எல்லாருமே அறிவாளியாக இருக்க மாட்டாங்க, ஒரு சில பித்து பிடிச்சவங்களும் இருப்பாங்க. அவங்க வந்து கதை சொன்னால் எதையுமே நம்பிடுவாங்க. அந்த கதையும் ஒரு தூணாக எடுத்துக்கிட்டு அதை நம்பி செயல்படுறவங்களும் இருக்காங்க. மோஸ்ட்லி வந்து பணக்காரவங்களாக இருக்கிறவங்கள வந்து அவங்க சொல்கிறது பொய்யாகவே இருந்தாலும் வந்து அதை நம்பிடுவாங்க. அதான் வந்து சிறுகதை செல்வர். அடுத்தது சிறுகதை மன்னன். அந்த பணக்காரங்களாக இருப்பவங்க வந்து மன்னராக கூட இருக்கலாம். அடுத்தது புதுமை பித்தன். சிறுகதைக்கு வந்து புதுமை பித்தன்கிறது வந்து அதிலே இருக்குது, அதனால் அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து கல்கி. கல்கி வந்து tamil சிறுகதை இலக்கியத்தின் ஆசான். கல்கி அப்படின்னாலே வந்து இலக்கியத்தில் ஆசான் நம்மளுக்கு வந்து தெரியும். அடுத்தது வந்து தமிழ்நாட்டின் வால்டர் ஸ்காட். கல்கி எழுதுகிற கதைகளில் வந்து அரிவாள் சண்டை, இந்த வாள் இந்த மாதிரி இல்லாமல் இருக்காது. அப்போல்லாம் வந்து வாள் சண்டை தானே சாதனை இருக்கும். அதனால் வந்து அதை ஞாபகம் வச்சுக்கோங்க, தமிழ்நாட்டின் வால்டர் ஸ்காட். அடுத்து என்ன கவிஞன் அப்படின்னா தொல்காப்பியன். தொல்காப்பியன் சி லக்குவனார் அப்படின்னு வந்து அழைக்கப்படுறாரு. நம்மளுக்கு இருக்கிற பெரிய தொல்லையே வந்து லக்கு தான். லக்கு இல்லாமல் ஒரு சில விஷயங்கள் வந்து கிடைக்காது. நம்ம என்ன தான் வந்து ரொம்ப நம்ம படித்து ஏதாவது ஒரு காரியத்தில் வந்து ஜெயித்தாலும் நம்மளுக்கு லக்குங்கிறது வந்து இருந்தால் தான் வந்து அதில் முழுமையாக வந்து நம்ம ஜெயிக்க முடியும். அதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ வந்து தொல்காப்பியன் வந்து லக்குவனார். இதோட முடிஞ்சிச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.